இப்போதைக்கு வந்து சீமான் மட்டும்தான்.
சீமான் களத்துல மக்களுக்கு
களத்தில் வந்து எந்த பிரச்சனைக்கும் வந்து இறங்குறது அவர் ஒரு ஆள் தான். ஸ்டாலின் வந்து waste, waste.
Stalin waste
Photo shoot மட்டும் தான் கரெக்டு.
உங்களுக்கு தெரிஞ்ச எந்தெந்த பிரச்சனை நின்றுருக்காரு சீமான் அவர்கள்?
எல்லா பிரச்சனையும் அவர் தான் நிற்கிறாருங்க. ஒரு குடிசை ஒரு எரிஞ்சா கூட அங்கே அவர் நிற்க, ஒரு இடி இடிச்சா கோயில் இடிச்சா அங்கே நிற்கிறாரு. எல்லா சிக்க பிரச்சனையும் அவர் தான் நிற்கிறாரு. அவர் தான் கூப்பிடுறாங்க மக்கள்.
இப்போ வாக்குக்கு பணம் தராம தேர்தலை சந்திக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி.
அவர் ஒரு ஆள் தான். நீங்கள் வாக்கு இது வரைக்கும் காசு தரல, கொடுக்கறத வாங்கிக்கணும். அவன் அப்பா மட்டும் காசு தரல, எவன் மட்டும் காசு தரல. மக்களுடைய வரி பணம் தரானுங்க, வா ஏமாத்தின காசு தரானுங்க, வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
வேற எந்த விஷயத்துக்கு சீமான் அவர்கள் களத்துல நின்றுருக்காரு மக்களுக்காக? வேற
எல்லா பிரச்சனையும் அவர் தாங்க நிற்கிறாரு. வேற இது யாரு நிற்கிறாரு எதிர்த்து பேசுறது அவர் தான், எந்த இதாக சொல்றது அவர் தான்.
சீமானை தவிர களத்துல யாரும் நிற்குமானுங்கிறாங்க.
நிற்க மாட்டாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, ஒரு நாலு புகைப்படம் காட்டுறேன்.
ஓகே.
விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், எடப்பாடி ஐயா, ஸ்டாலின் ஐயா. நாலு பேர்ல மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்துக்கு உடனடியாக வந்து களத்துல நிக்கிற தலைவன்னா யார் சொல்லுவீங்க நாலு பேர்ல?
இப்போதைக்கு வந்து சீமான் மட்டும்தான்.
சீமான் களத்துல மக்களுக்கு
களத்தில் வந்து எந்த பிரச்சனைக்கும் வந்து இறங்குறது அவர் ஒரு ஆள் தான். ஸ்டா இவர் விஜய் வந்து பரந்தூர் பொண்ணுக்கு தான் இறங்கினார், வந்து நின்னார் மக் மக்களுக்காக, மற்ற ஒன்றும் வரல. ஸ்டாலின் வந்து waste, waste.
Stalin waste.
Photo shoot மட்டும் தான் கரெக்டு.
Photo shoot.
Edappadi ஆமாம், எடப்பாடி பண்ணுவார்.
ஆனா மக்களுக்காக உறுதியா களத்துல நிக்கிறது சமரசம் இல்லாம
களத்தில் நீங்கள் அந்தந்த டைமில் எதுனாலும் சரி வந்து நின்று போராடுறது சீமான் தான். ஆனால் சீமான் நான் ஓட்டு போய் இது வரைக்கும் போட்டதில்லை. எடப்பாடி இல்லை, அது யோசனை பண்ணலாம்.
இல்லை. இந்த முறை போட வாய்ப்பு இருக்குங்களா?
எடப்பாடி எடப்பாடி மட்டும் தான் போட்டிருக்கேன் இது வரைக்கும்.
இல்ல மக்களுக்காக உறுதியா இல்லையா?
ம்
மக்களுக்காக உறுதியா சீமான் நிப்பாருன்றீங்க. ஒரு வாய்ப்பு தரலாம்ல, தவறு இல்லை. இல்ல யார் யாருக்கோ போட்டோம்.
தரலாம்,
இன்னும் அவர் பதினஞ்சு ஆண்டுகளா கூட்டணி இல்லாம நிக்கிறாரு, பணம் தராம நிக்கிறாரு.
போட்டு பா போட்டு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் நிற்கிற பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு தனித்தன்மை வேணும் இல்லை?
திறமை வேணும், தனி த தில்லு வேணும்.
ஏன்னா தனிச்சு நின்று அங்கீகாரம் வாங்கியிருக்காரு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இந்திய வரலாற்றுல ஒரு கட்சி கிடையாது.
ஆ
மக்களுக்காக கட இவர் தான் நிற்கிறார், சீமான் தான்.
சீமான் ஓரளவுக்கு நாம இந்த இடத்துக்கு அவர் தான்.
உங்களுக்கு தெரிஞ்ச எந்தெந்த பிரச்சனை நின்றுருக்காரு சீமான் அவர்கள்?
எல்லா பிரச்சனையும் அவர் தான் நிற்கிறாருங்க. ஒரு குடிசை ஒரு எரிஞ்சா கூட அங்கே அவர் நிற்க, ஒரு இடி இடிச்சா கோயில் இடிச்சா அங்கே நிற்கிறாரு. எல்லா சிக்க பிரச்சனையும் அவர் தான் நிற்கிறாரு. அவர் தான் கூப்பிடுறாங்க மக்கள். மற்றதெல்லாம் ரெண்டு பேரும் ஓரளவுக்கு இவர் எடப்பாடி நம்பலாம், இவரை நம்பக்கூடாது, அவ்வளோதான்.
சீமான் அவர்கள் நம்பலாமா?
ஓரளவுக்கு நம்பலாம், சீமான் நம்பலாம்.
சீமான் நம்பலாம். இப்போ வாக்குக்கு பணம் தராம தேர்தலை சந்திக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி.
அவர் ஒரு ஒரு ஆள் தான். நீங்கள் வாக்கு இது வரைக்கும் காசு தரல.
இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க? அவங்க அவங்க தரப்புல அவங்க தரப்புல
நல்ல பழக்கம் நல்லது தான். நீ காசு கொடுத்தா வாங்கிட்டு எவனுக்கு போடுறே போட்டு போக வேண்டியதான். எவனும் சொந்த காசு தரல. இல்லை,
இல்ல நாம் தமிழர் கட்சி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு தொகுதிக்கு ஒரு பத்து கோடி செலவு பண்றேன்னா இருபது கோடி நான் எடுக்க பார்ப்பேன், அப்புறம் எப்படி நான் மக்களுக்கு மாற்றாயிருவேன், நானே ஊழல் லஞ்சத்தை தொடக்கி வைக்கிறேன்ன்ற மாதிரி
அது கரெக்ட் தாங்க, கரெக்ட் தான். மக்கள் வந்து வாங்கி பழகிட்டாங்க. இப்போ அவங்க அவங்களுடைய மனநிலை என்ன தெரியுமா? கொடுக்கறத வாங்கிக்கணும். அவங்க அப்பா மட்டும் காசு தரல, எவன் வீட்டு காசு தரல. மக்களுடைய வரி பணம் தரானுங்க, வா ஏமாத்தின காசு தரானுங்க, வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
தனிச்சு நின்று அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க. முதல்ல ஒரு விழுக்காடு இருந்து மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு அதாவது வாக்கு சரிவை சந்திக்கல நாம் தமிழர் கட்சி இது வரைக்குமே.
நான் இப்போ எட்டு எட்டரை ஓகே.
இந்த போக்கு எப்படி பாக்குறேன்? தொடர்ந்து உயர்ந்துட்டே போயிரு.
இந்த விஜய் வர்றதுனால விஜய் வந்து ஓட்டை பிரிப்பாரு.
ஓட்டு பிரிப்பாரு, ஆனா அவர் முதலமைச்சர் ஆக மாட்டார்ல.
அது அப்புறம் ரெண்டாவது பட்சம் கூட்ட கூட்டணியை பொறுத்து சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாது. இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும், பிப்ரவரி கடைசி சொல்லலாம்.
வேற எந்த விஷயத்துக்கு சீமான் அவர்கள் களத்துல நின்று இருக்காரு மக்களுக்காக? வேற
எல்லா பிரச்சனையும் அவர் தான் நிற்கிறாரு. வேற இது யாரு நிற்கிறாரு எதிர்த்து பேசுறது அவர் தான், எந்த இதாக சொல்றது அவர் தான்.
சீமானை தவிர களத்துல யாரும் நிற்குமானுங்கிறாங்க.
நிற்க மாட்டாங்க.
நன்றி ஐயா.